கையளவு நெஞ்சத்தில்
கடலளவு மச்சான்.
கடலளவு ஆசை மச்சான். அச்சோ, அடுத்த என்னன்னு தெரியலையே, மறந்து போச்சேன்.
ம், அளவு தேவையில்லை, அதுதான் பாசம் மச்சான்.
ஆ அதுதான் அதுதான், பாடு பாடு, அப்படியே பாடு.
நாம வேண்டி கொண்டாலும் வேண்டா விட்டாலும் சாமி கேட்கும் மச்சான்.
சொய் சொய்.
ஆ போதும் போதும் ஆனதே, வேலையை பாருங்க.
கொஞ்ச நேரம் ஆடினா இதுக்கு பொறுக்காதே.
ஆளு பெரிய ஆளாச்சே, கொஞ்சம் அப்படி சந்தோஷமா இருந்துடக்கூடாது.
செவ்வந்தி பூ எடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன்.
ஏம்மா போதும்மா, வாயை மூடுங்க. பாட்டு பாடியே உயிர் அடிப்பீங்க, ஆட்டம் வேலை.
வேலை கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டு பாடுறான். ஆ அது அதுக்கு பொறுக்கலையா? ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸ் போல இது.
வாடி வாடி மட மடன்னு பறிச்சு போட்டு போயிட்டு அந்த கஞ்சியா கஞ்சியா இல்லை கூழுயா ஆ கருவாட்டு குழம்பு போய் சாப்பிடலாண்டி, பசி அடிக்குதுடி. ஆமாம், கருவாட்டு குழம்பு வாசனை இங்கே வந்து அடிக்குது. எனக்கு பூ வாசனை விட கருவாட்டு குழம்பு வாசனை தான் அடிக்குது. பூ பறிச்சு முடிக்காம எவ்வளோ இந்த பக்கம் திரும்பி பாரு.
ஒரு கத்திரிக்கோலோ கத்தியாக இருந்தால் கூட நல்லா இருக்கும் அந்த பூ பறிக்கிறதுக்கு.
ஏம்மா கம்மு போட்டு ஒட்டின மாதிரி எங்கன்னா வருதா பத்தியா? எது எதுக்கோ மிஷின் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. இந்த பூலாம் பறிச்சு போகிறதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க கூடாது?
ஏன் நம்மளுக்கு வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்குறதுல மண்ணாளி போட்டுக்கிறதுக்கா?
ஆமால, மறந்து போயிட்டேன்.
வானத்தில் ஓடுதான் ஏரோப்ளேனு, வக்கத்தை விளக்கு கேட்குதா பூ பறிக்கிற மிஷினு.
ஏன்டி சின்ன பொண்ணு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
எனக்கு நிறைய விஷயம் தெரியும்.
அது இல்லடி, கரண்ட் பில்லாம் ஏற்றிட்டாங்களாமே, தெரியுமா உனக்கு?
ஆமாம் ஆமாம், போன மாதம் போன வாட்டி கட்டினதை விட இந்த வாட்டி டபுள் மடங்காக வந்திருக்கு அப்படியே. எதனால் இப்படி அதிகமாக வந்திருக்குது இல்லை கரண்ட்டு பில்லு? எங்கள் வீட்டில் ஒரு லைட்டு, ஒரு லைட் இல்லை, மூணு லைட்டு ஒரு ஃபேனு மட்டும்தான் இருக்குது. எப்பயாவது ஒரு சமயம் மோட்டர் போடுவோம், இல்லைனா ரோடு கூட தண்ணி பிடிச்சிப்போம். ஏன் அவ்வளோ கரண்ட் பில்லு வந்துச்சுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. நானும் யோசிச்சு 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 எனக்கு தலைவலியே வந்துச்சு.
ஆமாம், எங்கள் வீட்டில் கூட நான் கரண்ட் பில்லே கட்ட மாட்டேன். அந்த நூறு யூனிட் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால எனக்கு கம்மியாக தான் வரும். கம்மியானா நூறுரூபா, நூறு யூனிட்டுக்குள்ளேயே தான் வரும். ஆனால் நான் கரண்ட் பில்லு எதுவும் கட்டினதே இல்லை.
நீ முதல்ல வீட்டில் இருந்தால் தானே ஃபேன் லைட்லாம் போடுவ. உனக்கு வீடு வீடாக போகிறதுக்கு நேரம் பத்தாது. எங்கேருந்து நீ கரண்ட் பில்லு கட்டுவ?
ஏண்டி நான் தான் கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்கன்னு சொல்கிறேனே, அது உங்கள் ரெண்டு பேருக்கு அதுலேயும் இவ்வளோதான் இல்லையா?
அவங்க ஏற்றினா எனக்கு என்ன, இறக்குனா எனக்கு என்ன? என் வீட்டில் இருக்கிறத நான் யூஸ் பண்ண போகிறேன்.
நான் வேறு அவசரப்பட்டு இது ஏசி வாங்கி வச்சிருக்கேன். ம், ஹாலுக்கு ஒரு ஏசி, பெட்ரூமுக்கு ஒரு ஏசின்னு வாங்கி வச்சேன். இந்த நேரம் பார்த்து கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க.
ஏன் சமையல் ரூமுக்கு ஒரு ஏசி வாங்கி போட்டுக்கிறது தானே?
தீபாவளிக்கு போனஸ் தருவாங்களே எங்கள் வீட்டுக்காருக்கு, அப்போ தான் வாங்கி போடலான்னு இருந்தேன். சமையல் ரூமுக்கு ஒரு ஏசி, பாத்ரூமுக்கு ஒரு ஏசின்னு. அதுக்குள்ளே தான் கரண்ட் பில் ஏற்றி வச்சுக்கிறாங்களே, வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுருக்கேன். ஏசின்றா, ஆ சமையல் ரூமுக்கு ஏசின்றா, பாத்ரூமுக்கு ஏசின்றா, எங்கேருந்து தான் கொட்டுதோ தெரியல இவளுக்கு.
நமக்குலாம் ஒரு டேபிள் ஃபேன் வாங்குறதே கனவாக இருக்குது. ம் முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஒரு டேபிள் ஃபேனு, அது கூட ரிப்பேர் ஆகி போச்சு.
ஏண்டி அந்த டேபிள் ஃபேன் அதுவும் எவ்வளோ நாள் ஓடும்? இவ்வளோ நாள் வச்சிருக்கே பரவாயில்லையா? ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் சொல்கிறாங்களே, ஆ அது எப்படி துணி துவைக்கும்?
அது வந்து துணியெல்லாம் வாரி அது உள்ளே போட்டு சோப்பு போட்டு தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி வச்சு மூடிட்டுன்னு வச்சுக்க, அதுவே துவச்சி அதுவே அலசி அதுவே காய வச்சும் குத்துரும்.
அப்படியா? நம்ம மடிச்சுக்கணுமா? அதே மடிச்சு தராத.
ஆ அதுவே மடிச்சு உனக்கு போட்டோம் விடும்.
ஐயோ பேசுங்க, செடியை பிடிங்கிட்டு வேரோட கோமதி அக்கா பார்த்துச்சுன்னா அவ்வளோதான் நான்.
ஏண்டி கோமதி கருது தூக்கி போடுறியதே? ஆ சாப்பிட்டு வந்து பூக்கிளிவங்க வாங்க.
ஆ நீ போக்கா, நாங்கள் கை கால் கழுன்னு வரோம்.
ஆடி மாசம் பூ நல்லா விலை போவோம், சீக்கிரம் சீக்கிரம் பறிங்க. நீ தானே இப்போ சாப்பிட்றது கூப்பிட்ட? அம்மா சாப்பிட்டு வந்தா பறிப்பீங்க, வாங்கம்மா.
போச்சா இல்லையா? அது இங்கே தான் நிற்குதா?
ஐயோ கருவாட்டு கண்ணு வர அங்கே வச்சுட்டு வந்தேன். கரு காக்கா கிட்ட வந்து தூங்கி போயிட போகுது.
ம் ம் வாங்க போய் சாப்பிட்டு வரலாம். கருவாட்டு குழம்பு காக்கா தூங்கி போச்சா என்னன்னு தெரியல, பாட்டு பேர்.
ஏம்மா சீக்கிரம் வாங்கம்மா. வாழைப்பழம்லாம் நல்லா பழுத்து இருக்குது. ஆ லாரி வர வச்சு அறுத்து ஏற்றி விட வேண்டியதுதான். வீட்டுக்கு ஒரு ரெண்டு தாரம் எடுத்து வச்சுக்கலாம், நம்ம சாப்பிட்றதுக்கு வேணாவா? ம் இந்த பக்கம் கொஞ்சம் காயாக இருக்குது, இதை அறுத்து வீட்டுக்கு வச்சுக்கலாம்.
என்னக்கா சாப்பிட கூப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கா கும்முன்னு? கூழ் எங்க?
கை கால் மூஞ்சிலாம் கழுவுனீங்களா சுத்தமா?
ஆ அதெல்லாம் கழுவிட்டோம் கழுவிட்டோம்.
சரி இல்லை உட்காருங்க அப்படியே. அக்கா பசியா இருக்குதுக்கா, என்னக்கா பண்ணிருக்க நீ? இப்போ ஒன்று ஒன்றா வரும் பாருங்க.
ம் கேழ்வரகு கூழ் சூப்பராக இருக்குக்கா.
ம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா இது? சிக்கன் லெக் பீஸ் இது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் நெத்திலி கருவாடு மீன் வாசனையே சூப்பராக இருக்குக்கா.
ம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு லெவலுக்கா, வேறு லெவல். நீ கூழும் கருவாட்டு குழம்பு தான் இருக்குதுன்னு சொன்னேன். ஆ சிக்கன்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்தேன்னு சொல்லவே இல்லையே.
நானே மாற்றி சொல்லிட்டேன் பாரு, இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை, தந்தூரி சிக்கன்.
தந்தூரியோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோ சிக்கன்னு பேர் எழுதி வச்சா கூட நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடுங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். எனக்கு நம்ம இந்த கருவாட்டு குழம்புல கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா நான் கூட புளி கம்மியாக ஊற்றிச்சுன்னு நினைக்கிறேன். எழுந்து வந்தேன்னு வச்சுக்க ரெண்டு பேருக்கா கும்மாங்க தூரம் கும்மன்னு சாப்பிடுங்கடி. குழந்தைங்க பாவமாச்சே, நல்லா சாப்பாடு சாப்பிட்டு அது நான் சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்தா ஓவரா பண்றீங்களா? எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் வீட்டுக்கு. ஐயோ வணக்கா வணக்கா, உப்பே இல்லைனா கூட நாங்கள் சாப்பிட்றோம்க்கா.
நல்லா வேணும்டி உங்களுக்கு. ஆடி மாதம் எங்கன்னா கோயிலில் கூழ் ஊற்றுனாங்களா? வாங்கிட்டு வந்துட்டியா எங்களுக்கு?
ஏண்டி இன்னும் கோயிலில் கூழ் ஊற்றவே இல்லடி, நம்ம ஊர் கோயிலில் இனிமேல் தானே ஊற்றுவாங்க. இதை நான் வீட்டிலே செஞ்சேன்டி. அப்படி கூட இருக்கலாம், கோயில்ல இருந்து கூட வாங்கி வந்து வச்சிருக்கோம். தெரிஞ்சிருந்தா நம்ம கூட ஒரு ரெண்டு பக்கெட் எடுத்துன்னு வாங்கி வந்து வச்சிருக்கலாம், ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு குடிச்சிருக்கலாம். எந்த கோயிலில் ஊற்றுனாங்கன்னு தெரியல. இப்போதான் இட்லி தோசை சாப்பாடு ஃப்ரைட் ரைஸு சிக்கன் ரைஸு அது இதுன்னு என்னென்னமோ செய்கிறாங்க. நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி கேழ்வரகு கூழ், அப்புறம் களி, அதுக்கப்புறமா கம்மங்கூழ் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆ அதுதான் செய்வாங்க. இந்த இட்லி தோசைலாம் வந்து தீபாவளிக்கு, அப்புறம் அந்த சித்திரை மாதம் வருஷப்பருப்பு, அப்போ இட்லி தோசைலாம் அப்போ தான் பார்க்கவே முடியும். வடை கூட ஏதோ சாமி கும்பிட தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி தான் வடை கூட செய்வாங்க. ஆனால் இப்போ ஏன் நினச்சா செஞ்சிடறாங்க. ம் இட்லி தோசை டெய்லியுமே எல்லார் வீட்லேயுமே இருக்குது. அதனால தான் சுகரு பிபி எல்லாமே வந்து போகுது. இந்த மாதிரி கேழ்வரகு கூழ்லாம் குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர்லாம் வராது, உடம்பு நல்லா கல் மாதிரி இருக்கும், நல்லா உழைக்கலாம்.
நீ சொல்கிறது கூட சரிதான்க்கா, ஆனால் செஞ்சு கொடுக்குறதுக்கு தான் ஆள் இல்லையே.
ஏன் யூடியூப்ல என்னென்னமோ பாக்குறீங்களே, இதெல்லாம் பார்த்து கத்துக்குங்க, செய்யுங்க, சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருங்க.
ஈஸியாக சொல்லிடுறேன், அதை பார்த்து நாங்கள் செஞ்சால் எப்படி வாயில வைக்க முடியல, அந்த மாதிரி தான் வருது.
ஆமா, ரசமே சரியா வைக்க தெரியாது, இதெல்லாம் எங்கேருந்து நாங்கள் செய்யறது? இந்த சிறுதானியெல்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் வந்து எவ்வளோ சத்து இருக்குது. ஆ அதில் வந்து உப்புமா செய்யலாம், பொங்கல் செய்யலாம், ம் ஊற வச்சு அரைச்சி தோசை இட்லி மாதிரி கூட செய்யலாம். ஆ அதெல்லாம் கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதெல்லாம் பார்த்து செய்ய கற்றுக்குங்க. சிறுதானியமா அப்படின்னா என்னதுடி? ஏதோ சின்ன சின்னதாக இருக்கும் போல இருக்குது.
சாத்தாங்க அதில் வேதம் ஊதுன மாதிரி இதுங்கிட்ட நீ சொல்லின்னு இருக்க. சிறுதானியம்னாலும் என்னன்னு தெரியல உங்களுக்கு.
சிறுதானியம்னா இந்த மாதிரி கம்பு, கேழ்வரகு, அந்த சாமை, வரகு அதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தியா, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அதில் அந்த சிறுதானியம் சிறுதானியம் நிறைய வகை இருக்குது. அதெல்லாம் தேடி பிடிச்சி சாப்பிடுங்க.
ஓ, சிறுதானியத்தில் பொங்கல்லாம் கூட செய்வாங்களா?
ம் அதில் செஞ்சால் எவ்வளோ சூப்பராக அந்த வரகு அரிசி சொல்லுவாங்க பார்த்தியா, அதெல்லாம் பொங்கல் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். நீ சாப்பிட்டதே இல்லையா அது வரைக்கும்?
கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் சாப்பிட்டதே இல்லை. இப்போ போய் வாங்கிறதுக்கு போனால் விலை அதிகமாக சொல்கிறாங்க, அதனாலே வாங்குறதில்ல.
மற்ற பொருள்லாம் விலை அதிகமாக தான் வாங்கி சாப்பிட்றோம்ல, ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறது தப்பு கிடையாது தானே? சரி, நீ இப்படியே பேசுனுங்காத, இப்படி குடு தந்தூரியை சாப்பிடலாம். அதானே நல்லா சொன்னா உங்களுக்கு பிடிக்காதே. இந்தா சாப்பிடு. சிக்கன் லெக் பீஸ் அடியில் ஆம்லேட் மூணு இருக்கு பாரு, எடுத்துக்கோங்க ஆள் கொண்டு ஒன்று.
என் தாயை ஓவர் டேக் பண்ணிட்டாக்கா நீ. எவ்வளோக்கா செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கிறேன்? உன் மனசு இருக்கே மனசு.
அக்கா கத்தும், ஆனா அக்காவுக்கு பூ போல மனசு. இது சாமந்தி பூவா மல்லிப்பூவா? <laughs> சாப்பிடுங்க நீ கும்முன்னு, ஆறி போதெல்லாம்.
என்னது ஆறி போதா? ஆல்ரெடி எப்போயும் ஆறி போச்சு. நம்ம இப்போ தான் நீ சுட சுட செஞ்சு எடுத்துன்னு வந்து வச்ச மாதிரி பேசுகிற.
நீ சாப்பிட்டியா இல்லையா, சாப்பிட்றியா? ஒரு வார்த்தையாவது எவ்வளவு கேட்கறாளா? அதெல்லாம் நீ சாப்பிட்டு தான் வந்திருப்ப, உன்னை பார்த்தாலே தெரியுது. அதெல்லாம் கேட்க மாட்டோம், போ தூரமா போய் உட்காரு. ம் ம் பக்கத்துல உட்காந்து கண்ணை வச்சு நிற்பேன்.
ஏன்டி அப்படி சொல்கிறீங்க அந்த அக்காவை? அக்கா நீ வீட்டுக்கு போ, சாப்பிட்டு நாங்கள் சா பாத்திரத்தில் குத்து அனுப்புகிறோம்.
அவளுங்களே எவ்வளோ மேலடி, அவளுங்களாவது தள்ளி தான் உட்கார சொல்லாங்க. நீ வீட்டுக்கே போய் சொல்லிட்டு பத்தியா, நீ வேற லெவல்.
பின்ன சாப்பிடும் போது முறைச்சி முறைச்சி பார்த்துன்னு இருப்பியா? கிளம்பு கிளம்பு.